மாகாபா ஆனந்த் பேரை வச்சு தான் விஜய் டிவியில முதல் முதல்ல ஆங்கரா இன்ட்ரோ ஆகுறாங்க priyanka. எஸ், மாகாபா ஆனந்த் மட்டும் இல்லை அப்படின்னா priyanka விஜய் டிவிக்குள்ள வந்திருக்கவே மாட்டாங்க. இவங்க இன்ட்ரோ ஆன ஸ்டார்டிங்லேயே தொடர்ச்சியா நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களோட மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாங்க. இவங்களோட கலகலப்பான பேச்சு, இவங்களோட காமெடி யதார்த்தம், இது எல்லாமே தமிழ் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு சூப்பரான ஹோஸ்ட் அப்படின்னா மாகாபா ஆனந்தை எந்த அளவுக்கு பார்த்தாங்களோ அதே மாதிரி priyankaவையும் பார்க்க தொடங்கிட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா யாரையுமே முகம் சுளிக்க வைக்காம, யாரோட மனசும் கஷ்டப்படாம, தன்னைத்தானே இழிவுபடுத்தினாலும் பரவாயில்ல இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே காமெடி பண்றவங்க தான் priyanka. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகக்கூடிய சூப்பர் சிங்கரை மேக்சிமம் பாக்குறதே மாகாப்பா மற்றும் priyanka ஹோஸ்ட் பண்றதுதான். முக்கியமா priyankaவை பாக்குறதுக்காகவே நிறைய பேர் சூப்பர் சிங்கர் பாக்குறாங்க. அப்புறமா priyanka பிக் பாஸ்க்கு போன கதெல்லாம் தெரியும். அங்கேயும் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மக்கள் மனசுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். விஜய் டிவிக்கு வரதுக்கு முன்னாடி Zee Tamil, Sun T V, Chutti T V, Sun Music, Star Vijay மாதிரியான நிறைய தொலைக்காட்சியில இவங்க தொகுத்து வழங்கியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தது என்னவோ விஜய் டிவி தான். இதனாலதான் நிறைய பேட்டிகள்ல இவங்க ஓப்பனாவே சொல்லுவாங்க, எனக்கு வாழ்க்கை கொடுத்ததே மாகாப்பா தானே, அவர் கொடுத்த சிபாரிசின் பேர்ல தான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கேன், என்னோட நெருங்கிய நண்பர் அப்படின்னா நான் எப்பவுமே மாகாப்பாவை தான் சொல்லுவேன் அப்படின்னு பெருமையா ஒரு உணர்வோட சொல்லியிருக்காங்க. priyanka ஆரம்பத்துல பிறந்து வளர்ந்தது எல்லாமே கர்நாடகா தான். இவங்களோட முழு பேர் priyanka deshpande. இவங்களுக்கு ஒரு தம்பியும் இருக்கான். priyanka கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல விஜய் டிவில அவங்க கூட வேலை பார்த்த பிரவீன் குமார் அப்படின்றவங்கள லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ priyankaவும் பிரவீனும் ஒன்னா இல்ல, ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, அபிஷியலா டைவர்ஸும் வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. பட் இதை பத்தி priyanka எந்த ஒரு இன்டர்வியூலையும் சொல்லல. பட் இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லாம priyanka அவங்க அம்மா வீட்டில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா priyankaவுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதை பத்திலாம் பேசிட்டு இருக்கிறதா நிறைய தகவல்கள் இப்போ வெளிவந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல பிரவீனும் priyankaவும் நண்பர்களா தான் பழகியிருக்காங்க. பட் கொஞ்ச நாள் கழிச்சு அது லவ்வா மாறி அப்படியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்டா ஒரே பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்குள்ளையும். இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் இனி செட் ஆகாது அப்படின்னு அபிஷியலா பிரிஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல தப்பு priyanka மேலையும் பிரவீனுக்கு தான் priyanka மேல பயங்கர கோவம் இருக்கிறதாலாம் சொல்லியிருந்தாங்க. முக்கியமா பிக் பாஸ்க்கு priyanka போனதுக்கான காரணமே இதுதான். பிரவீனுக்கு நம்ம மேல செம கோவம் இருக்கு, சரி கொஞ்ச நாள் நம்ம விலகி இருக்கலாம், அங்க போனா போனும் கொடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பண்ண முடியாது, கால் பண்ண முடியாது, மொத்தமா விலகி இருந்தா மேபி மிஸ் பண்ணலாமே, மேபி நம்ம பண்ண தப்பையோ இல்ல நம்ம மேல இருக்கிற கோவமோ குறையுமே அப்படின்னு தான் priyanka பிக் பாஸ்க்கு போயிருக்காங்க அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. பட் ஒரு கட்டத்தில் priyanka ஓகே சண்டெல்லாம் போட்டாச்சு, இனிமே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு பிரவீன் கிட்ட பேசியிருக்காங்க. பட் பிரவீனுக்கு தான் இப்போ priyanka கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ரெடியா இல்லையா. ஸோ பிரவீன் தான் இப்போ அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. priyankaவுக்கு சேர்ந்து வாழ்றதா ஓகே தான், பட் பிரவீன் அக்செப்ட் பண்ணிக்காம சேர்ந்து வாழ முடியாது. ஸோ அஃபிஷியலா இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிக்க போறதா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இவங்க பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா என் உலகம் அப்படின்னா என் அம்மாவும் என் தம்பியும் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஏன் இந்த இடத்துல அவங்களோட ஹஸ்பண்டை பத்தி அவங்க குறிப்பிடவே இல்லை? அதுவே நிறைய பேருக்கு கேள்வியா இருந்துச்சு. கல்யாணம் ஆகியும் ரொம்ப வருஷம் கழிச்சு இன்ஸ்டால முதல் முதலா ரொம்ப வெக்கப்பட்டு இவங்க ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே தான் இந்த என் உலகம் என் அம்மா தம்பி தான் அப்படின்னு ஒரு போட்டோவையும் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு என்னடா இவ்வளோ வெக்கத்தோட இந்த பொண்ணு அப்லோட் பண்ணுதே அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் என்ன பிரியோ அவ்வளோ வெக்கமா அப்படின்னு கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. கண்டிப்பா priyankaவால அஃபிஷியலா டைவர்ஸ் வாங்காம இன்னொரு லைஃப்குள்ள போக முடியாது. பட் அவங்க அம்மா இப்பவே priyankaவை இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதால நிறைய தகவல்கள் வருது. அம்மா என்ன சொன்னாலும் அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு priyanka அக்செப்ட் பண்ணிக்கணும். பட் priyankaவுக்கு இன்னும் பிரவீன் மேல இருக்கக்கூடிய காதல் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா பிரவீன் தான் இப்போ priyankaவை வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. priyanka இன்னும் பிரவீன் தான் எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கிறதா இருந்தா இன்னொரு கல்யாணத்துக்கு கண்டிப்பா அவங்க போக மாட்டாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.